உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Vetrimaran டைரக்ஷன்ல நடிகர் Dhanush நடிப்பில் Asuran அப்படின்ற படம் வரப்போகுதுங்க. ஸோ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2018 வடசென்னை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனிச்சு இவங்க ரெண்டு பேர் காம்போல. மறுபடியும் இவங்க ரெண்டு பேர் காம்போ வருது அப்படின்னும் போது ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த படம் குறித்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. கலைப்புலி எஸ் தானு இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண GV Prakash Kumar தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. சிம்பிளாக சொல்ல போனால் ஆடுகளம் காம்போ பேக் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்கான டைட்டிலும் சரி Dhanush ஓட லுக்கும் சரி ஃபேன்ஸுக்கு படம் குறித்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும். Asuran அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்டான டைட்டிலாக இருக்குது. நடிகர் Dhanush ஓட கெட்டப்பும் பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை அடிச்ச மாதிரி கம்மி முடி வச்சுட்டு தாடி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி Asuran மாதிரி தான் நடிகர் Dhanush அவர்களும் இருக்காரு. இந்த மாதிரி இருக்க நிலையில இப்போ இந்த படத்துக்கான Official FirstLook release ஆகி இந்த படத்தில் நடிகர் Dhanush அவர்கள் ஒரு வேட்டைக்காரனா நடிக்கிறாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு இந்த படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது அப்படின்றத ரிவீல் பண்ணக்கூடிய வகையில் ஒரு புது போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டர் நடிகர் Dhanush மற்றும் Manju Warrier இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இப்போ இந்த படத்துக்கான கேஸ்ட் அண்ட் க்ரூ அடிஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. இந்த படத்தில் காமெடி ஆக்டர் வடிவேலு இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதை வச்சு நாங்கள் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நடிகர் Dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காருங்க இன்னைக்கு. ஸோ அவர் வர்றதுக்கு கொஞ்சம் நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம காமெடி ஆக்டர் வடிவேலும் வந்திருக்காரு. ஸோ வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் Dhanush க்காக வெயிட் பண்ணியிருக்காரு. ஸோ எதுக்காக வடிவேலு Dhanush க்காக வெயிட் பண்ணணும், ஒருவேளை Asuran படத்தில் வடிவேலு Dhanush கூட இருப்பாரோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்குள்ள ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா எதுவுமே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. பட் மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம வடிவேலு அவர்கள் Asuran படத்தில் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத உங்க கமெண்ட் பாக்ஸ்ல கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.